பீர்க்கங்காயும் தக்காளி சேர்த்து இட்லி தோசைக்கு சூப்பரா ஒரு chutney செய்யலாங்க. செய்யறதும் ஈஸி, டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. சப்பாத்தி பூரிக்கும் சாப்பிடலாம், சாதத்துக்கும் வச்சுக்கலாங்க. நான் இன்னைக்கு அரை கிலோ அளவுக்கு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேங்க. ஒரு பீர்க்கங்காய் நல்லா கழுவிட்டு தோல் சீவிக்கலாம். இந்த தோல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு துவையல் செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனாலதான் நான் கழுவிட்டு அப்புறமா தோல் சீவ சொன்னேன். ஒரு நேரத்துக்கு இட்லி தோசைக்கு சட்னிக்கும், இன்னொரு நேரத்துக்கு சாதத்துக்கு துவையலும் செஞ்சுக்கலாங்க அந்த தோலை வச்சு. இப்ப இந்த காயை குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு மூணு மீடியம் சைஸ் தக்காளி, கிட்டத்தட்ட கால் கிலோ அளவுக்கு தக்காளி, அதுவும் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் இன்னைக்கு நாட்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. நான் இன்னைக்கு குக்கர் எடுத்திருக்கேன். நீங்க சட்டியிலே கூட வேக வச்சுக்கலாம். குக்கர்ல ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீங்க பெரிய வெங்காயம் சேர்க்கறதா இருந்தா ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி சேர்த்திக்கோங்க. வணக்கி விட்டுட்டு இப்ப தக்காளியும் அந்த காயையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம் சிம்ல வச்சு. நீங்க ஆப்பிள் தக்காளி எடுத்திருந்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு புளி கூட சேர்த்திக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்கறேங்க. நீங்க வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்க்கறதா இருந்தா ஒரு அஞ்சு சேர்த்திக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர், சின்ன டம்ளர்ல அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்து கலந்துட்டு குக்கர் மூடி வச்சு ஒரு மூணே மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நீங்க கடாயிலையும் நீங்க தண்ணி ஊத்தி வேக வச்சுக்கலாம். மூடி வச்சு வேக வச்சீங்கன்னா சீக்கிரம் வெந்துரும். நல்லா ஆறினதுக்கு அப்புறமா ஓபன் பண்ணிட்டு நான் இன்னைக்கு மிக்சியில போடுறேங்க. யூஸ்வலா கடைவேன், இன்னைக்கு நான் மிக்சியில போடுறேன். நீங்க சட்டியிலே வச்சிருந்தீங்கன்னா அப்படியே கடைஞ்சுக்கலாம். இப்ப இந்த தண்ணி நிறைய இருந்து போட்டோம்னா வெளியில தெறிக்கும். அதனால தண்ணி கொஞ்சம் நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா மிக்சியில ஒரு ரெண்டு ஓட்டு மட்டும் ஓட்டி எடுத்துக்கோங்க. ஒரு தடவை ஓட்டும் போது ஒரு செகண்ட் போட்டா கூட போதும். நல்லா இந்த மாதிரி மேஷ் ஆயிருங்க. நல்லா ஆறினதுக்கு அப்புறமா மிக்சியில தண்ணி இல்லாம போடுங்க. இப்போ அந்த எடுத்து வச்சிருக்க தண்ணியை மிக்சி ஜார்ல ஊத்திட்டு கலந்துட்டு இந்த சட்னியோட சேர்த்திக்கலாம். இதே நீங்க சாதத்துக்கு வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா கெட்டியா இருக்கணுங்க, இல்லைன்னா சலசலன்னு இருக்கும். சாதத்துக்கு வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்க குக்கர்ல வைக்கிற போது தண்ணி ஊத்தாம வேக வைங்க. இல்ல சட்டியில வச்சீங்கன்னா சிம்ல வச்சு நல்லா மூடி வச்சு வதக்கிட்டு அப்புறமா மிக்சியில போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு கரும்பு சக்கரை சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில கடுகு, உளுந்து பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சுட்டு கொட்டிக்கலாம். நான் பெருங்காயத்தூள் சேர்க்கல, தேவையில்லைங்க. மிக்சியில போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. இல்ல இப்ப கூட நீங்க கட் பண்ணி சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தழை இல்லாததுனால நான் இன்னைக்கு சேர்க்கல. அவ்வளவுதாங்க, chutney ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி பீர்க்கங்காய்க்கு பதிலா நீங்க கத்திரிக்காய் போட்டு கூட செய்யலாம்.